பிஎஸ்என்எல் ஃபோர் ஜியே இன்னும் ஃபுல்லாக ரோல் அவுட் பண்ணல, இன்னும் எல்லா இடத்துலையும் லான்ச் பண்ணல. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பிஎஸ்என்எல் ஃபைவ் ஜியே லான்ச் பண்ண போகிறாங்க அப்படின்றது ரொம்ப நாளாக சொல்லிட்டு தான் இருக்கோம். பட் ஃபைவ் ஜி என்னடா இது ஃபோர் ஜி வரல அப்படின்னு தானே பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் ஃபைவ் ஜிக்கே வந்து எல்லா டெஸ்ட், அதாவது முன்கூட்டியே வந்து ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு ரிஹர்சல் பார்ப்பாங்க இல்லையா, அது மாதிரி ஃபைவ் ஜி பிஎஸ்என்எல் ஃபைவ் ஜியை வச்சு யார் பார்த்துருக்கா தெரியுமா? சொன்னால் நம்ப மாட்டீங்க. நம்ம மத்திய அமைச்சர், தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் அவர்கள் வந்து இந்த மாதிரி ஃபைவ் ஜியை வந்து யூஸ் பண்ணி பார்த்துருக்காங்க. பிஎஸ்என்எல் ஃபைவ் ஜி வேற லெவலில் போயிட்டு இருக்குங்க பிஎஸ்என்எல். நிஜமாலுமே இன்னைக்கு இந்த பிஎஸ்என்எல் பற்றி மட்டுமே பேசிட்டு இருக்கோம். சில விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, அப்போ தான் உங்களோட கமெண்ட்ஸும் எனக்கு கண்டிப்பாக தேவை. ஏன்னா பிஎஸ்என்எலுக்கு ஆல்வேஸ் நான் சப்போர்ட் தான். பிஎஸ்என்எல் சப்போர்ட்டர்ஸ் உங்களோட சப்போர்ட் எனக்கு எப்பவுமே தேவை. ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். என்ன தெரியுமா, அதாவது இப்போ பிஎஸ்என்எல்லோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னா அசுர வளர்ச்சியா இருக்குங்க. அதாவது நம்ம வந்து கவலையே பட வேணாம். ஏன்னா ஃபோர் ஜி ரோல் அவுட் ஆகிட்டே இருக்கு நிறைய இடத்துல. அதுவும் அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா அடுத்த வருஷம் மார்ச்சுக்குள்ளெல்லாம் வேற லெவல்ல நாங்கள் கொண்டு வந்துருவோம் அப்படின்ட்டு. அதுவும் இல்லாமல் இப்போ எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, யானை தன் தலையிலேயே மண்ணவாரி போட்டுக்கும், இல்லைன்னா தானே தன் தலையில மண்ணவாரி போட்டுக்கிற விஷயம்லாம் நடக்கும் இல்லையா? அது கண்டிப்பா வந்து யார்கிட்ட நடந்திருக்குன்னா ஜியோக்கு நடந்திருக்கு. சரிப்பா, ஜியோ மட்டும்தான் இந்த மாதிரி பண்ணாங்களான்னு பார்த்தா இல்லை, ஜியோ பின்னாடி நாங்களும் இருக்கோம் அப்படின்ட்டு ரெண்டு பேர் வந்தாங்க, ஏர்டெல், வோடஃபோன் ஐடியா. அவங்களும் அவங்க தலையில அவங்களே மண்ணவாரி போட்டுக்கிட்டாங்க. ஏன்னா இன்னொரு விஷயம் நம்ம பார்க்கணும். அதாவது நம்ம மீம்ஸ், அதாவது சமூக வலைத்தளங்கள்ல மீம்ஸ்ல நிறைய விஷயங்கள் பார்த்துட்டோம். நான் கூட நிறைய பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். என்ன தெரியுமா, அதாவது அம்பானி வீட்டில் இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷன் நடந்தது. என்னன்னா ஒரு பையனோட கல்யாணம், இரண்டாவது பையனோட கல்யாணமும் நடந்தது. அதுக்கு ஐயாயிரம் கோடி கிட்ட வந்து அவர் வந்து செலவு பண்ணாரு அப்படின்ட்டு எல்லாருமே அதை தான் பேசிட்டு இருக்கோம். ஐயாயிரம் கோடி செலவு பண்ணாரு அப்படின்ட்டு. ஆமா, மிகப்பெரிய தொகை நமக்கு, மிகப்பெரிய தொகைனா அது நமக்கு தான். இன்னும் சில விஷயங்கள் என்ன போயிட்டு இருந்தது அப்படின்னா மீம்ஸ்ல, அதாவது அந்த ஐயாயிரம் கோடி செலவு பண்ணதை அவர் வந்து நம்ம கிட்ட வந்து வாங்குறாரு, அதாவது ஜியோ மூலயமா நம்ம கிட்ட வாங்குறாரு அப்படின்னு நம்ம பேசிட்டு இருந்தோம். இதெல்லாம் உண்மையா அப்படின்னு பார்த்தா இல்லை. ஏன்னா ஜியோல ஏத்தி தான் அவர் வந்து அவர் பையனுக்கு பண்ண கல்யாணத்துக்கு உண்டான செலவெல்லாம் நம்ம கிட்ட வாங்கணுன்றது கிடையவே கிடையாது. சிம்பிளா ஒரு கால்குலேஷன் சொல்றேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அதாவது நம்ம வீட்டில் நார்மலாக ஒரு பாவர்ட்டி லைன் ஒரு ஒரு வீட்டில் கல்யாணம் நடக்குதுன்னா மினிமம் எவ்வளோ நம்ம செலவு பண்ணுவோம்? அதாவது நம்மளோட அசட்ஸ் எல்லாம் வச்சு அப்படி இப்படின்னு பார்த்தா நம்மளுக்கு ஒரு முப்பது லட்ச ரூபாய் சொத்து இருக்குன்னா முப்பது லட்ச ரூபாய் தான் நம்ம சொத்து அப்படின்னா, பட் நம்ம பண்ற கல்யாணமே ஒரு பத்து பதினஞ்சு லட்சத்துக்காவது பண்ணிட மாட்டோம். அப்போ நம்மளோட சொத்து மதிப்புல நம்ம எவ்வளவு செலவு பண்றோம்? கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்துக்கு மேல செலவு பண்றோம். ஆனா நல்லா யோசிச்சு பாருங்க, ஐயாயிரம் கோடி, வெறும் ஐயாயிரம் கோடி அப்படின்றது அவருக்கு அம்பானிக்கு அவரோட சொத்து மதிப்பில் எவ்வளோன்னு நினைக்கிறீங்க? வெறும் zero point zero point zero point five percent தான். ஸோ அப்போ அவர் வந்து அவர் பையனுக்கு ஐயாயிரம் கோடி இல்லை பத்தாயிரம் கோடி கூட செலவு பண்ணலாம். சாதாரண மக்களுக்கு நமக்கு தான் வந்து அது பெரிய தொகை, அவர் வீட்டுக்கு அது ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஸோ ஓகே ஃபைன், இதை விடுங்க. பட் இதற்காக தான் நம்மளுக்கு ரேட் ஏற்றினார் அப்படின்றது இது வந்து நம்மளால அக்செப்ட் பண்ண முடியாது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த விலை அதிகரிப்பு தேவையானது தானே அப்படின்னு கேட்டால் தேவையே இல்லாத ஒரு விஷயம்தான். ஏன்னா அவங்களுக்கு நஷ்டத்துலலாம் எதுவுமே போகலை, எல்லாமே ப்ராஃபிட்ல தான் போச்சு. அப்புறம் ஏன்? ஏன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி மோனோபோலியா வரலான்னு ட்ரை பண்ணாரு. பட் பிஎஸ்என்எல் பெரிய ஆப்பா அடிச்சு விட்டுட்டாங்க. அதனால அவரால் மோனோபோலியா வர முடியல. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட எண்பது லட்சம் பேருக்கு மேலேயே வந்து பிஎஸ்என்எலுக்கு மாறிட்டாங்க, போர்ட்டபிலிட்டி அப்படி இப்படின்னு எல்லாருமே சேர்ந்து. பட் தமிழ்நாட்டில் மட்டுமே கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் பேர்கிட்ட வந்து போர்ட்டபிலிட்டி, அதுக்கப்புறம் வந்து புதுசாக சிம் வாங்குறது அப்படின்ட்டு போய்கிட்டே இருக்கு. அது முக்கியமாக இப்போது நல்லாவே தாங்க டவர் கிடைக்குது. சீரியஸாக சொல்கிறேன், பிஎஸ்என்எல்ல சூப்பராக டவர் கிடைக்குது. கால்லாம் பேசுறது கால் குவாலிட்டி நல்லா இருக்கு. இப்போ ட்ராயும் முழிச்சுக்கிட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? என்னப்பா இது, நீங்க ஒரு ஒரு இதுக்குமே வந்து தனித்தனியா ரீசார்ஜ் வச்சா நல்லா இருக்கும். ஏன்னா நான் முன்னாடி சொன்னது தான், எல்லாருக்கும் எல்லா சர்வீஸுமே யூஸ் பண்றது இல்லை. இப்போ நான் ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்றேன், மொபைலுக்கு அதாவது இன்டர்நெட்க்கு யூஸ் பண்றேன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கால்ஸ்க்கு யூஸ் பண்றேன். நான் மெசேஜஸ்க்கு நான் யூஸ் பண்றது இல்லை. பட் அதுக்கும் சேர்த்து தானே எனக்கு சார்ஜ் பண்றாங்க. பட் ஜியோ கிட்ட போய் கேட்டால் நான் கால்ஸ் ஃப்ரீயாக கொடுக்குறேன், நெட்டுக்கு மட்டும் தான் நீங்கள் பே பண்றீங்க. இந்த நெட்டுக்கு மட்டும் எதுக்கு நீங்கள் அப்போ ரேட் இன்க்ரீஸ் பண்றீங்க? நிறைய கேள்விகள் வருது. பிஎஸ்என்எல் தான் இப்போ வரைக்குமே பத்தொம்போது ரூபாய்க்குலாம் வந்து எஸ்எம்எஸ் சர்வீஸ், இன்டர்நெட் சர்வீஸ் அந்த மாதிரிலாம் எல்லாமே தனித்தனியாக ரீசார்ஜ் இருக்கு. மூணுமே வேணும்னா அதுக்கு ஒரு அமௌண்ட்டு, தனித்தனிமையாக வேணும்னா அதுக்கு ஒரு அமௌண்ட்டு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் வந்து பிஎஸ்என்எல்ல மட்டும்தான் இருக்குது. ஸோ அப்போ பார்த்துக்கோங்க. இப்போ ட்ராயும் கொஞ்சம் விழிச்சுக்கிட்டாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதுக்கெல்லாம் தனித்தனியாக வந்து ரீசார்ஜ் வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு அவங்க ஒரு பரிந்துரையை அவிழ்த்து விட்டுருக்காங்க. என்ன செய்கிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுக்கப்புறம் வேறு என்ன சொல்கிறது, பிஎஸ்என்எல் ஃபைவ் ஜியே ரெடி ஆகிடுச்சு போல் இருக்கு, ஃபோர் ஜிக்காக வெயிட்டிங். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க டவர்ஸ்லாம் வந்து அப்கிரேட் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் கொஞ்ச நாள் தான் வெயிட் பண்ணுங்க, எல்லாமே பண்ணிடுறோம் அப்படின்ட்டு அரசாங்க தரப்புலேருந்து சொல்கிறாங்க. நாமளும் வெயிட் பண்ணலாம். நானும் வெயிட் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். ஏன்னா பிஎஸ்என்எல் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், டப்புன்னெலாம் விட்டுற முடியாது. ஏன்னா எல்லாருமே வந்து இப்போ வந்து நிறைய பேர் பிஎஸ்என்எலுக்கு மாறுறாங்க. முன்னாடி சொன்னேன் இல்லையா, முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாத்தையுமே பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் ஏன் பிஎஸ்என்எல் வீழ்ச்சி அடைஞ்சது, இப்போ எதனால் வளர்ச்சி அடையுது அப்படின்ட்டு. நம்ம மேல் மேலும் சப்போர்ட் பண்ணுவோம். ஏன்னா இப்போ கவர்மெண்ட்டும் கொஞ்சம் வீழ்ச்சிக்கிட்டாங்க. என்னடா இது இப்படி ரேட்டு ஏற்றின உடனே எல்லாருமே பிஎஸ்என்எல் பக்கம் வராங்க, அப்போது கஸ்டமர்ஸ் இருக்காங்க, நம்ம தான் இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகணுன்ட்டு அதிவேகம், சாதாரண வேகம்லாம் கிடையாது, அதிவேகத்தில் வந்து அவங்க இப்போது வேலையை செஞ்சிட்ருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் வெயிட் பண்ணுவோம். பிஎஸ்என்எலோட என்ன சொல்கிறது, ரிவெஞ்ச் வேறு லெவலில் இருக்கும். ஜியோ, ஏர்டெல், வோடஃபோன் ஐடியா இவங்களுக்கு எதிரானது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து புரிஞ்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.